ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, நீ எனக்கு நன்றி கூறும் நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்வில் நடக்கும் எல்லா பிரச்சனைகளையும் என் காலடியில் போட்டுவிட்டு சரணாகதி அடைந்துவிட்டாயல்லவா? எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன் என்ற வாக்குறுதியை உனக்கு அளித்திருந்தேன் அல்லவா? இதோ உன் எல்லா பிரச்சனைகளும் எல்லா வேண்டுதல்களும் ஒரு முடிவிற்கு வந்து நீ எனக்கு நன்றி கூறும் நேரம் வந்துவிட்டது. என் பிள்ளையின் மனதில் உள்ள ஏக்கங்களும் பரிதவிப்பும் நான் அறியாமல் இருப்பேனா? மன வலிமையை சோதிக்கும் அளவிற்கு எல்லா நிகழ்வுகளும் நடக்கின்றன. அவற்றை மெல்ல மெல்ல தாங்கி தாங்க வலுவில்லாமல் சோர்ந்து போயிருக்கும் உன்னை அலட்சியப்படுத்தி செல்வேனா? எல்லாம் சுகமாகிவிடும் என்று சொல்கிறீர்கள். ஆனால் என் வலிகள் எதுவும் மாறாமல் அப்படியே இருப்பது போல்தான் உணர்கின்றேன். என் பிள்ளையே, நேர்மறை எதிர்மறை காலங்கள் என்று இரண்டு காலங்கள் சுழலும். நேர்மறை காலங்களில் என் உதவி எளிதில் கிடைத்துவிடும். ஆனால் எதிர்மறை காலத்திலோ நீ என் பார்வையில்தான் இருப்பாய். ஆனால் மனம் என்ற மாய உலகம் அந்த எதிர்மறையின் கட்டுப்பாட்டில் இருக்கும். உன் மனதில் சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கின்றேன். இருந்தும் உன்னை விடுவிக்க நான் அதனோடு போடும் வாக்குவாதம் மிக பெரியது. அமைதியான நிலையில் இருக்கும் நான் என் பிள்ளையான உன்னை துன்பங்களிலிருந்து விடுவிக்க, கர்ம வினைகளில் இருந்து காப்பாற்ற அத்தனை ரூபங்கள் எடுப்பேன். உனக்குள் முன்னேற விடாமல் உன்னை முடக்கும் உன் எண்ணங்கள் சிந்தனைகள் எல்லாவற்றிலிருந்தும் விடுதலை பெறுவாய். கூடிய விரைவில் உன் வாழ்வில் அதிசயங்களும் அற்புதங்களும் நடக்கும். ஏற்பட போகும் அதிசயங்களுக்கு நன்றி என்று மட்டும் மனதிற்குள் ஆழமாக சொல்லிக் கொண்டிரு. அது போதும். உன் தற்போதைய நிலையை எண்ணி வருந்தாதே. உனக்கு உறுதி செய்து தருகிறேன். உன் வாழ்வில் இனி நீ நன்றாக இருப்பாய். என்னையே நம்பி இருக்கும் உன்னை நான் எப்படி கைவிடுவேன்?
எதிர்மறையும் மாயையும் உன்னை சூழ்ந்தாலும் உன் மனம் என்ன என்பதை நான் அறிவேன். என் பிள்ளையான நீ சுகமாக ஆரோக்கியமாக எனது அருளும் ஆசியும் பெற்று வாழ்வாய். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.